பாஜகனாலே எங்களுக்கு ஆகாது, இந்த ஜென்மத்தில் நாங்கள் பாஜக கூட கூட்டணி வைக்கவே மாட்டோம்னு சொன்னவங்க இப்போ திடீர்னு பாஜக பக்கம் சாஞ்சிருக்காங்க அப்படின்னா இந்த திடீர் மனமாற்றத்திற்கு காரணம் என்ன அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நேற்று தமிழகத்தில் ஒரு முக்கியமான சம்பவம் வந்து நடந்துச்சுங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு பயணம் போயிருந்தாரு. இந்த ஒரு பயணத்தை பார்த்துட்டு எல்லாருமே கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கண்டிப்பாக கூட்டணியை பற்றி பேசுறதுக்கு தான்ப்பா இவர் டெல்லிக்கு வந்து போயிருக்காருன்னு அரசல் புரசலான செய்திகள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இதுக்கு அதிமுக தரப்புல என்ன விளக்கம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதுக்கு தெரியுமா டெல்லிக்கு வந்து போயிருக்காரு, அங்கே போய் அதிமுகவோட புது அலுவலகத்தை பார்வையிடுறதுக்கு தான் வந்து போயிருக்காரு, இதுக்காண்டி தான் டெல்லிக்கு பயணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு இந்த மாதிரி விளக்கம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் என்னதான் அவர் புது ஆஃபீஸை வந்து பார்வையிட போனாலும் நம்ம எல்லாருமே நினச்ச மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை வந்து மீட் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேருமே மீட் பண்ணி கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் வந்து பேசியிருக்காங்க. இதை வந்து பார்த்தவொடனே இப்போ எல்லாரும் கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிருச்சு, இதுக்கு மேலே என்ன உத்தரவாதம் வேணும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் களமிறங்க போறாங்க அப்படின்னு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதிமுகவோட இந்த திடீர் மனமாற்றத்திற்கு காரணம் என்ன அப்படின்றதான் எல்லாருமே யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் அதிமுக என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, பாஜக கூட கூட்டணி உடஞ்சது உடஞ்சதுதான், இனிமேல் நாங்கள் வந்து கூட்டணிலாம் பாஜக கூட வச்சுக்க மாட்டோம் அப்படின்றதான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ திடீர்னு பாஜக பக்கம் சாஞ்சிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் லோக்சபா தேர்தலுக்கு அப்புறம் பாஜக கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா மகாராஷ்டிராவில் பாஜக ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் டெல்லியில் பல வருஷம் கழிச்சு பாஜக ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. என்னதான் எல்லா இடத்துலையும் வந்து இவங்க ஆட்சியில் இருந்தாலும் டெல்லியில் வந்து பாஜக ஆட்சியை பிடிக்காம இருந்தது அவங்களுக்கு ஒரு பெரிய டிராபேக்காக வந்துருந்துச்சு. ஆனால் டெல்லியை தன்னோட கோட்டையை வச்சிருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலையே வீழ்த்தி பாஜக டெல்லியில் வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்த்து அதிமுக என்ன ஃபீல் பண்ணியிருப்பாங்க, பரவாயில்ல லோக்சபா தேர்தலுக்கு அப்புறம் பாஜக எல்லா இடத்துலையுமே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க, அதனால அவங்க கூட கூட்டணி வைக்கிறதா நமக்கு நல்லது அப்படின்னு அதிமுக இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து எடுத்துக்கலாங்க. ஆனா உண்மையிலே பாஜகவுக்கு அதிமுக கூட கூட்டணி வைக்கிறது முக்கியமோ இல்லையோ, அதிமுகவுக்கு தாங்க பாஜகவோட கூட்டணி முக்கியம். ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தனித்து நின்று அந்த அளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கலனா கூட வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்க, பாருங்க நாங்கள் தனித்து நின்று இந்த அளவுக்கு ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கோம் அப்படின்னு இது மாதிரி பாஜக மார் தட்டிட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதிமுக பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஆட்சியை பிடிச்சே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. அவங்க மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஆட்சியை பிடிக்கல, அவ்வளோதான், அதுக்கப்புறம் அதிமுக கட்சியே காணாமல் போயிடும். ஸோ இதனால தான் அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கிறதா நல்லது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. இப்போ அதிமுகவும் பாஜகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தனித்தனியாக நின்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது யாருக்கு தெரியுமா அட்வான்டேஜ்? திமுகவுக்கு தான் அட்வான்டேஜ். ஆடாமல் ஜெயிச்சோமாடான்னு சொல்லி ஈஸியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா திமுகவோட கூட்டணி பயங்கர ஸ்ட்ராங்காக வந்துருக்கு. இந்த ஒரு கணக்கெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்து நம்ம பாஜக கூட கூட்டணி வைக்கிறதா நல்லது, இதுதான் காலத்தின் கட்டாயம் அப்படின்னு அதிமுக இந்த மாதிரி ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த கூட்டணியை எப்படி ஒர்க் அவுட் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி தேசிய ஜனநாயக கூட்டணியில ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அவர்கள்லாம் வந்து இருக்காங்க. இவங்க சேர்ந்து அதிமுக கூட கூட்டணி வைப்பாங்களா? இந்த சிக்கல்களெல்லாம் வந்து எப்படி சரி பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.